செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ ஏரி காத்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த சில மாதங்களாக கோவிலில் பல்வேறு புனரமைப்பு பணிகள் நடைபெற்றன. கோபுரங்கள், சன்னதிகள் மற்றும் பிரகாரங்கள் சீரமைக்கப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டு கோவில் புதுப்பொலிவுடன் காட்சியளித்தது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை விஸ்வரூபம், சதுஸ்தான அர்ச்சன ஓமம், சாந்தி ஓமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் நடைபெற யாக பூஜைகள் நடைபெற்றது. மேலும் 8:30 மணியளவில் கும்பம் புறப்பாடு நடைபெற்றது. இதில் பட்டாச்சாரியார்கள் கும்பத்தை தலையில் சுமந்தபடி கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து ராஜகோபுரம், மூலவர் சன்னதி ஆகிய விமானங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் செய்யப்பட்டது. அப்போது காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ கொடியசைத்து கும்பாபிஷேகத்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டு இறைவனை வழிபட்டனர். 1200 ஆண்டுகள் பழமையான இக்கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. இங்கு ராமபிரான் சீதையை கைகோத்த நிலையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தலத்தில்தான் ராமானுஜர் துறவர தீட்சை பெற்று உடையவர் என்று அழைக்கப்பட்டார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் கர்னல் பேஸ் கனமழையால் உடைய இந்த மதுராந்தகம் ஏரியை ராமபிரான் வில்லேந்தி காத்ததை நேரில் கண்டார். இந்த அதிசய நிகழ்வுக்கு பிறகு இந்த கோவில் ஏரி காத்த ராமர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. நடைபெற்ற கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறையும் கோவில் நிர்வாகமும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தன. இந்த விழாவில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் கா. சுந்தர் எம்எல்ஏ, நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி, உள்ளாட்சி பிரதிநிதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ராமபிரானை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மூலவர் ராமலட்சுமன் சீதா ஆகிய சுவாமிகளின் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட எஸ்பி சாய் பிரணீத், டிஎஸ்பி மேகலா ஆகியோர் தலைமையில் இன்ஸ்பெக்டர் பரந்தாமன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறையில் இணை ஆணையர் குமரதுரை, உதவி ஆணையர் ராஜலட்சுமி, செயல் அலுவலர் மேகவண்ணன், ஆய்வாளர் வேலு நாயக்கன், அறங்காவலர் குழு தலைவர் குமார் உள்ளிட்ட விழா குழுவினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
யமுனாரண்ய கஷேத்திரம், சதுர்வேதி மங்கலம், ஜெயபூரகடக ஸ்ரீவத்ச கௌஸ்துபமுக்தா தாமோதர வந்தன பீதாம்பர காஞ்சி.
ஆனந்தத்தில் ஆஸ்திக ஜனங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலே படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நாம் இங்கே காண்கிறோம். ஆக இத்தனை கிடைக்கும் என்று சொல்லி எல்லா கோபுரங்களுக்கும் கலசங்களுக்கும் அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண சம்பரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்று எல்லாவற்றையும் பார்த்த ஆனந்தத்தில், தரிசித்த ஆனந்தத்தில், எல்லா விதமான தீர்த்தைகளையும் அடைந்த ஒரு ஆனந்தத்தில் ஆஸ்திக ஜனங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலே இதோ இங்கே கலசங்களுக்கும் அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண சம்பரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்ற.